மக்கள், இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லி திருமா அண்ணன் சில விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்ல வரார், அவர்கிட்ட என்னென்ன மாதிரி கருத்துக்கள் இருக்குது, இந்த வீடியோ போட்டது அதுக்கப்புறம் நீக்கினது வேறு சில சம்பவங்கள்லாம் நடந்துச்சுல, இதில் அண்ணன் திருமா அவர்களோட நிலைப்பாடு முதல்ல என்ன, இதை முதல்ல தெளிவுபடுத்திடலாம். ரெண்டாவது, இந்த நிலைப்பாடு சரியானதா, இதை திமுக செய்யுமா செய்யாதா, இந்த துணை கேள்விக்கும் இந்த வீடியோவில் பதில் இருக்க போது. ஸோ திருமா என்ன சொல்கிறாங்க, அது நடக்குமா நடக்காதா, காலத்தின் கட்டாயமா இல்லையா அப்படிங்கிற பல்வேறு விதமான விஷயங்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறோம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, முதல்ல ஒரு காணொலி போடுறாரு, அதுக்கப்புறம் அந்த காணொலி டெலீட் பண்ணுறாரு. அண்ணன் என்ன சொல்ல வர்றார், குழப்புறாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, அதற்கு திருமா அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, இந்த காணொலியை என்னோட அட்மின் குழு தான் என்னோட எக்ஸ் வலைதள பக்கத்தை ஹேண்டில் பண்ணுறாங்க, என்னோட குழுவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் அந்த காணொலியை போட்டார். அந்த காணொலியை வந்து பதிவு செய்யும் போது நான் டெல்லியில் இருந்தேன், டெல்லியிலேருந்து மதுரைக்கு வந்தேன், மதுரைக்கு வரும்போது தான் செய்தியாளர் சந்திப்பில் சில விஷயங்களை என்கிட்ட சொன்னாங்க. சொல்லும் போது அந்த நபர்கிட்ட நான் பேசணும்னு சொன்னேன். அந்த சில நிகழ்வுகள்லாம் நான் மாட்டிக்கிட்டதுனால என்னால் பேச முடியல. ஸோ அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் பேசி அவர் வந்து அந்த காணொலியை ஏன் டெலீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை சொன்னார். சரியாக வந்து அந்த கேப்ஷன் எதுவுமே என்னால் போட தெரில, அதனால தான் நான் டெலீட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் முன்னாடி நான் ஒரு எங்களுடைய கட்சியோட அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பேசக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம்தான். நான் பேசுனதை தான் முழு காணொலி தொகுப்பில் அந்த ஹைலைட் பண்ணக்கூடிய அந்த சின்ன விஷயத்தை மட்டும்தான் என்னோட அட்மின் போட்டிருக்காரு. இது எங்கேயோ இருக்கக்கூடிய தகவலை சொல்லலை, ஆல்ரெடி நான் ரொம்ப காலமாக வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை தான் என்னுடைய அட்மின் பதிவு செஞ்சிருக்காரு. சரியான கேப்ஷன் இல்லாதனால அந்த வீடியோவை நான் டெலீட் பண்ணிட்டார் உடனடியாக. அதுக்கப்புறம் சரியான கேப்ஷனை போட்டு அந்த விஷயத்தை பதிவு செஞ்சிட்டாரு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மறைமலை நகரில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் அந்த கருத்துக்களை அதை தெரிவித்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் சில விஷயங்களை சொல்கிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, அந்த கூட்டணி ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற விஷயத்தை 1999லேருந்து நான் வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். அந்த காணொலியில் இருக்கக்கூடிய தகவலுக்கு வரேன். 1999லேருந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். நான் இந்த விஷயத்தை சொல்லும் போது மூப்பனாரே என்னை பாராட்டினார் அப்படிங்கிற கருத்தை பதிவு செய்கிறாரு. 2016 மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிற ஒரு கூட்டணியை நாங்கள் உருவாக்கணும். இந்த கூட்டணியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த கோஷத்தை அடிப்படையாக வச்சு நாங்கள் சில விஷயத்தை செஞ்சோம். ஸோ 2016 நாங்கள் இதை முன்மாதிரியாக பண்ணிட்டோம். காலம் தொடர்ந்து தொடர்ச்சியாக வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த கருத்து மீண்டும் வலியுறுத்தப்படுது. அந்த கருத்து மீண்டும் நான் பேசுகிறேன். நான் ஆல்ரெடி பேசுனதை மறுபடியும் பேசுகிறேன், அது மீண்டும் பேசுபொருள் ஆகுது அப்படிங்கிறதான் அண்ணன் திருமா அவர்கள் சில விஷயத்தை சொல்கிறாரு. இந்த விஷயத்தை நான் முத முதல்ல எப்போ சொல்கிறேன்னா, நெய்வேலியில் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் சிலைக்கு ஒரு மாலை போட்ட பிறகு தான் நான் அந்த கருத்தை முத முதல்ல பதிவு செஞ்சேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. இதுதான் அண்ணன் திருமா அவர்கள் இதை பற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன விளக்கமாக இருக்குது. ஸோ திருமா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப ஆழமாக ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, இதுதான் சரியான ஜனநாயக பாதையாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இந்த கருத்துக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த பக்கம் அண்ணன் சீமான் அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆந்திராவில் கூட இந்த நடைமுறை இருக்குங்க, நம்ம ஊரில் தாங்க கிடையாது. எல்லாத்துக்கும் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நம்ம இந்த விஷயத்தில் ஏன் நம்ம இப்படி இருக்கோம் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அண்ணன் திருமா அவர்கள் இந்த கோட்பாட்டில் ரொம்ப உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. 2021 நான் இதை வந்து திமுக வலியுறுத்தலை, ஆனால் 2026 நான் வலியுறுத்ததுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அண்ணன் திருமா அவர்கள் இந்த விஷயம் வந்த பிறகு செய்தியாளர் சந்திப்பில் சில கருத்துக்களை சொல்கிறாங்க. 2021 நான் கேட்கல தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. 2026 நான் நிச்சயமாக கேட்பேன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க.
இதற்கு அதிமுக தரப்பில் பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சியெலாம் அமையாது அப்படிங்கிற மாதிரி வந்து செல்லூர் ராஜு அவர்கள் சில கருத்துக்களை தெரிவிச்சுக்கிறாங்க. ஆனால் உதயகுமார் அவர்கள் இந்த விஷயத்தை ஏற்கிறாங்க. அவங்க பேசுறதுக்கு அவங்க சொல்றதுக்கு ஏராளமான தகுதிகள் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதற்கு திமுக தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அமைதி தான் இருக்குது. பெரிய லெவலில் அந்த விஷயத்தை வந்து யாருமே சொல்லலை. அதாவது மதுவிலக்கு மாநாடு அப்படிங்கிற விஷயத்தில் கூட திமுக சில கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவால் எதுவுமே பேச முடியல. ஸோ அமைச்சரவை மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்லி திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லாமல் சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா திருமா அவர்கள் இந்த கோஷத்தை முன்வைக்கிறது பெரிய லெவலில் கவனம் பெறுது. இப்போ ரெண்டாவது விஷயம், திருமா அவர்கள் சொல்கிறது ஏற்றுக்கொள்ள வகையில் இருக்கா, இது நிச்சயமாக நடைமுறைப்படுத்த முடியுமா, இது காலத்தின் கட்டாயமா அப்படிங்கிற அந்த துணை கேள்விக்கு போனோம்னா நிச்சயமாக இதை திமுக செஞ்சாக வேண்டியது இருக்குது. திமுக செய்யலைன்னா திமுக இனிமேல் இருக்காது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ 2026 களமானது நிச்சயமாக கூட்டணிக்கான களம் தான். தனிப்பெரும்பான்மையோட எந்த கட்சியும் ஆட்சிக்கு வர முடியாது. நான் விஜய் அவர்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 விதமான சித்தாந்தங்களுக்கு பெரிய போராட்டமானது 2026 நடக்கும். இந்த 4 விதமான சித்தாந்தங்கள் பார்த்தீங்கன்னா திமுக அப்படிங்கிற கட்சிக்கு அடிப்படையாக இங்கே ஒரு வாக்கு வங்கி இருக்குது. ஸோ கடவுள் மறுப்பு கொள்கையாக இருக்கட்டும், பகுத்தறிவு சிந்தனையாக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், அண்ணாவாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், இவங்க செஞ்ச சாதனைகள், இவங்களோட நலத்திட்டங்கள்லாம் சொல்லி திமுக அப்படிங்கிற கட்சிக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஓட் பேங்க் இருக்குது. ஸோ திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது, திமுக பிடிக்காதவங்க இது வரைக்கும் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் வந்த பிறகு அந்த வாக்குகளை அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய தமிழ் தேசிய பார்வையில் தனக்கான அரசியலை முன் வச்சு ஒரு மாற்றத்துக்கான விதையாக முன் வச்சு, அதாவது திமுக அப்படிங்கிற ஒன்று தமிழர்களை புறக்கணிக்கிறது, அந்த திராவிட கட்சிகள் தமிழர்களை புறக்கணிக்கிறது அப்படிங்கிற ஒரு கோஷத்தை அடிப்படையாக வச்சு 5 வருஷமாக சீமான் அவர்கள் ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்சி ஒவ்வொரு தேர்தலையும் ஏறி போய்கிட்டே இருக்கு. திமுக எதிர்ப்பு வாக்குகளை முன்னாடி அதிமுக மட்டும் பிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த 15 வருஷமாக நாம் தமிழரும் பிரிக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேசிய சிந்தனை அப்படிங்கிறது தமிழக மண்ணில் ஒரு காலம் காலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ நிறைய பேர் வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சவுத் இந்தியன் கிடையாது, நான் இந்தியன் ஃப்ரம் சவுத் அப்படிங்கிற ஒரு கோஷத்தை தமிழ்நாட்டில் மட்டும் சொல்லக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஒரு ஆன்மீகம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அவங்களாம் பிஜேபி பக்கம் ரொம்ப தெளிவாக போயிட்டு இருக்காங்க. பிஜேபியில் அண்ணாமலை அப்படிங்கிற ஒருத்தர் திமுகவை மிக கடுமையாக எதிர்க்கிறதுனால திமுக வாக்கு சீமான் அவர்களும் பிரிக்கிறாங்க. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பிரிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியோட சீமான் அவர்களும் பிரிக்கிறாங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா இந்த களத்தில் விஜய் அவர்களும் வரப்போறார். ஸோ எல்லாரோட பிரதான எதிரியாக யார் இருக்காங்கன்னா திமுக தான் இருக்காங்க. திமுக ஆதரவு வாக்கு திமுகவுக்கு வரும், திமுக எதிர்ப்பு வாக்கு இத்தனை ஏரியாவில் பிரிஞ்சு கிடக்கிறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ திமுக வேணான்னு முடிவு பண்ணாங்கன்னா இங்கே ஒரு கூட்டணி அரசு தான் அமைய முடியும். ஏன்னா திமுக வேணான்னு முடிவு பண்ணக்கூடிய இடத்துல 4 கட்சி தங்களுடைய வாக்குகளை பிரிப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அப்படிங்கிற ஒருத்தரை திமுகவுக்கு ஆதரவான இயக்கமாக அவர் நிச்சயமாக திமுக செல்கிற பாதையில் அவர் செல்ல மாட்டார். திமுக செல்கிற பாதையில் அவர் செல்லணும்னா திமுகலே சேர்ந்துட்டு போயிடலாமே, அவர் நிச்சயமாக செல்ல மாட்டார்.
அதிமுக மாதிரி திமுக எதிர்ப்பாக நிச்சயமாக கையில் எடுப்பார், அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழரும் திமுக எதிர்ப்பை தான் முன்னெடுக்கிறாங்க. அதே நேரத்தில் தமிழ் தேசியம் அப்படிங்கிற தங்களுடைய அரசியல் கனவை தமிழர்களை நோக்கி விதைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இப்படி உருப்படாமல் இருக்கிறதுக்கு இந்திய லெவலில் நம்ம ஒன்றிணைந்து செயல்படாததான் காரணம் அப்படின்னு சொல்லி தேசிய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஸோ 4 விதமான கேட்டகரியில் 4 பேரும் 4 ரகமாக இருக்காங்க. இதில் விஜய் அவர்கள் இந்த 4 பேரில் எந்த நபரை ரீப்ளேஸ் பண்ணி உட்கார்றார் அப்படிங்கிறதான் இங்கே மிக முக்கியமான விஷயமா இருக்குது. திமுகவை மிக கடுமையாக எதிர்த்து இந்த 4 பேரோட நான் தாண்டா முதல்ல ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாரா, அல்லது தேசிய அரசியலை தமிழக அரசியல் களத்தில் மிக தீவிரமாக பேச போறாரா, அல்லது சீமான் அவர்களை தாண்டி தமிழ் தேசியத்தை தமிழக மண்ணில் முன்னெடுக்க போறாரா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்விகள் விஜய் அவர்கள் முன்னாடி இருக்குது. விஜய் அவர்கள் எந்த கோட்பாட்டில் மிக தீவிரமாக பயணிக்க போறார் அப்படிங்கிறதான் இங்கே மிக முக்கியமான விஷயமா இருக்குது. அதை தாண்டி புதிய கோட்பாடை இந்த தமிழக அரசியல் களத்தில் வலியுறுத்த போறாரா, சொல்ல போறாரா? அண்ணன் சீமான் அவர்கள் கொண்டு வந்த மாதிரி தமிழ் தேசியம் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தீவிரமாக பரப்புனது சீமான். நிறைய பேர் சொன்னாலும் சீமான் அவர்கள் அதில் மிக தீவிரமாக மக்கள்கிட்ட கொண்டு போகிற அளவு தமிழ் தேசியத்தை கொண்டு போனார். ஸோ ஐந்தாவதாக மிக முக்கியமான புதிய ஐடியாவில் விஜய் அவர்கள் ஒர்க் பண்ண போறாரா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி நம்ம முன்னாடி இருக்குது. எது இருந்தாலும் 2026 அடுத்ததாக தொடர்ந்து 2031 அப்படிங்கிற காலகட்டங்கள்லாம் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி பெரும்பான்மையாக ஜெயிக்கிறது அப்படிங்கிற அந்த அரசியல்லாம் நடக்கிறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அதுக்கெல்லாம் சுத்தமாக வாய்ப்பு இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். இங்கே வந்தால் கூட்டணி ஆட்சி தான் வரப்போகுது. கூட்டணி ஆட்சி வரும்போது அண்ணன் திருமா அவர்கள் 1999 இந்த விஷயத்தை முத முதல்ல சொன்னாலும் எப்போ கேட்டால் கிடைக்கணும்னு இருக்குல்ல, இப்போ கேட்டால் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற காலகட்டத்தில் திருமா அவர்கள் இருக்காங்க. ஸோ திருமா அவர்கள் கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பேசும்போது நான் ஆட்சியிலையும் பங்கு கேட்பேன், அதிகாரத்திலையும் பங்கு கேட்பேன் அப்படிங்கிறத உரக்க சொல்லியிருக்காங்க. ஸோ காலத்தின் கட்டாயம், இதை கொடுக்கலனா நிச்சயமாக இருக்காது. இன்னும் 2 எலெக்ஷனுக்குள்ள 2026 2031க்குள்ள ஒரு திராவிட கட்சி தான் தமிழக மண்ணில் இருக்கும். அந்த ஒரு திராவிட கட்சி மாற்றத்துக்கான கட்சியோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒரு திராவிட கட்சி எந்த கட்சி அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. அது திமுகவா அதிமுகவா அப்படிங்கிற அந்த பிரச்சனையே அந்த கட்சிக்கு இருக்குது. அந்த 2 கட்சியில் ஏதோ ஒரு கட்சி தான் இருக்க போகுது. இந்த பக்கம் மாற்றத்துக்கான கட்சி இருக்க போகுது. இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இவ்வளோ நாளாக தமிழ்நாட்டை இப்படி பாதுகாத்தோம்னு இந்த கட்சி சொல்ல போகுது, இல்லை தமிழ்நாடை நீங்கள் எதுவுமே செய்யலைன்னு சொல்லி இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆப்போசிட் கட்சி சொல்ல போகுது. இவங்க 2 பேருக்கு நடுவில் தான் பிரச்சனை நடக்க போகுது. இந்த 2 பேர் பிரச்சனையில் திமுக நிச்சயமாக அந்த கூட்டணியில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செயல்படுத்தலைன்னா திமுக காணாமல் போயிடும். ஸோ நிச்சயமாக திமுக அந்த கோரிக்கைக்கு செவி சாய்ப்பாங்க. திருமா அவர்கள் சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் அந்த கோஷத்தை முன்னெடுத்திருக்காங்க. அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு நம்ம இந்த வீடியோ என் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.